நுசுல் குர்ஆன், திருமறை குர்ஆன் இருக்குல்ல, திருமறை குர்ஆன் இருக்கின்றதே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏன் அருளினான் தெரியுமா? மனிதன் புனிதனாக ஆக்க வேண்டும், மனிதனை இரையச்சம் உள்ளவராக ஆக்க வேண்டும், மனிதனை முஹ்சினீனாக ஆக்க வேண்டும், மனிதனை சாலியான மக்களாக ஆக்க வேண்டும், மனிதனை அஹ்லாக்காக மாற்ற வேண்டும், மனிதன் நற்பண்புகள் நல்லொழுக்கங்கள் அனைத்தையும் சரியாக முறையாக இருக்க வேண்டும் என்பது தான் குர்ஆனுடைய கட்டளை. குர்ஆன் அதற்காகத்தான் அருளப்பட்டது. குர்ஆன் எதற்காகத்தான் அருளப்பட்டது அன்பானவர்களே? ஆனால் இந்த குர்ஆனை நாம் ரோல் மாடலாக வைத்திருக்கிறோமா? இந்த குர்ஆனை வழிகாட்டியாக வைத்திருக்கிறோமா? குர்ஆனை நாம் எப்படி வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், ஒன்லி நன்மைக்காக மட்டும் தான் குர்ஆனை பார்க்கிறோம். சூரிய பக்ரா ஓதுகிறோமா, அதில் என்ன நன்மை? சூர யாசின் ஓதுகிறோமா, அதில் என்ன நன்மை? சூர வாக்கியா ஓதுகிறோமா, அதில் என்ன நன்மை? அதாவது சூர தபாரக் ஓதுகிறோமா, அதில் என்ன நன்மை? சூர இக்லாஸ் ஓதுகிறோமா, அதில் என்ன நன்மை? குல் அவுது பிரப்பில் ஃபலக் ஓதுகிறோமா, அதில் என்ன நன்மை? குல் அவுது பிரப்பின் நாஸ் ஓதுகிறோமா, அதில் என்ன நன்மை? முழு குர்ஆன் ஓதினால் என்ன நன்மை? இதை மட்டும் தான் பார்த்து பார்த்து ஓதுகிறோம் தவிர, இதை மட்டும் தான் செயல்படுத்துகிறோம் தவிர, இந்த குர்ஆன் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது, இந்த குர்ஆன் நமக்கு ரோல் மாடலாக இருக்கிறது. நாம் எந்த துறை எடுத்தாலும் அதை அணுகினாலும் இந்த குர்ஆன் வழிகாட்டுகிறது. அதன்படி அமல் செய்கிறோமா? அன்பானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களை நாம் பார்க்கிறோம். இந்த குர்ஆனை சவாபுக்காக மட்டும் தான் பயன்படுத்துகிறார்கள், வழிகாட்டியாக யாரும் பயன்படுத்துவதில்லை. வழிகாட்டியாக பயன்படுத்தியிருந்தால் இன்று முஸ்லிம்கள் உலகத்திலே மிக மிக உயர்ந்த இடத்தில் இருந்திருப்பார்கள். சஹாபாக்கள் வழிகாட்டியாக பயன்படுத்தினார்கள், இந்த உலகத்தை ஆட்சி செய்தார்கள், இந்த உலகத்தை ஆட்சி செய்தார்கள். ஒட்டகம் மேய்க்க தெரியாதவர்கள், ஒட்டகத்தை என்ன தெரியாதவர்கள், இப்படித்தான் சஹாபா பெருமக்கள் இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை ரோல் மாடலாக ஆக்கினான், உலகத்துடைய ஆட்சி அவர்கள் கையில் தந்தான். الحمد لله حمدا حمدا وشكر الله شكرا شكرا والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنه لا يفلح الظالمون. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே இன்னஹு லா யுஃப்லிஹு ஸாலிமூன், யார் அநியாயம் செய்கிறார்களோ, யார் அக்கிரம் செய்கிறார்களோ, யார் அநீதி இழைக்கிறார்களோ, யார் தீங்கு செய்கிறார்களோ, யார் கொடுமை புரிகிறார்களோ, இவர்கள் அனைவரும் இன்னஹு லா யுஃப்லிஹு ஸாலிமூன், அவர்கள் ஒருபோதும் வெற்றி அடைய மாட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே தெளிவாக அழகாக நமக்கு எடுத்து காட்டுகிறார். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எவ்வளவு தான் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, அவன் அநியாயம் அக்கிரமம் செய்தார் இன்னஹு லா யுஃப்லிஹு ஸாலிமூன், அவன் ஒருபோதும் வெற்றி அடைய மாட்டான் என்று திருமறை குர்ஆன் தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, மேலும் பாருங்க, ஷைத்தான் இருக்கின்றானே, அல்லாஹ்விடத்திலே ஒரு சபதமிட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு ஒரு உத்தரவிட்டான். அந்த உத்தரவை புறக்கணித்ததின் காரணமாக அல்லாஹ் ஷைத்தானை விரட்டி விட்டான். ஷைத்தான் விரட்டி அடிக்கப்படும் போது அவன் அல்லாஹ்விடத்தில் கேட்டான், இறைவா, நான் உனது அடியார்களை, அடியார்களுக்கு பாவங்களை, தவறுகளை, குற்றங்களை அழகுபடுத்தி காட்டி அவனை நான் வழிகெடுப்பேன், வழிகெடுப்பேன் என்று சபதம் எடுத்தான். எந்த அளவுக்கு என்றால், நான் 24 மணி நேரமும் சதா நேரமும் உழைத்து உழைத்து அவனை வழிகெடுத்து கூட்டம் கூட்டமாக நான் நரகத்திற்கு அழைத்து செல்வேன் என்று அல்லாஹ்விடத்தில் சபதமிட்டு வந்தவன் தான் ஷைத்தான் மர்தூத். அன்பானவர்களே, அந்த ஷைத்தான் தான் ஒவ்வொரு மனிதர்கள் மீது உழைப்பு செய்கிறான். எப்படியாவது நம்மை கெடுக்க வேண்டும், எப்படியாவது மனிதனை கெடுக்க வேண்டும், அவனை நரகவாதியாக ஆக்க வேண்டும் என்பது தான் அவனது லட்சியமாக இருக்கிறது. அவனது வேலை அதுவாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒரு மனிதன் உண்மையான முறையிலே தூய்மையான முறையிலே தௌபா செய்து விட்டால், உண்மையான முறையிலே தூய்மையான முறையிலே தௌபா செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே சுஜூத் செய்து சிரம் பணிந்து விட்டால் ஷைத்தான் இருக்கின்றானே மிகவும் கை சேதம் அடைகிறான், நிராசை அடைகிறான். அவன் சொல்லுவான், நான் 24 மணி நேரமும் ஷைத்தானை வழிகெடுக்க வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் அவன் வெற்றி அடைந்து விட்டான், நான் தோல்வி அடைந்து விட்டேன் என்று நிராசை அடைந்து தன்னுடைய தலையில மண்ணை தூவிக்கொண்டு ஓடுகிறான் என்று இஸ்லாமிய எடுத்து காட்டுகிறது. ஷைத்தானை நாம் விரட்டி அடிக்க வேண்டும் என்றால், ஷைத்தானை நிராசையாக்க வேண்டும் என்றால் நாம் செய்யக்கூடிய ஒரே அமல், ஒரே ஆயுதம் இது என்று சொன்னால், நாம் உண்மையாக தூய்மையாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடு. இறைவா, இந்த பாவத்தை நான் செய்து விட்டேன், இறைவா இந்த தவறை நான் செய்து விட்டேன், இறைவா நான் இந்த குற்றத்தை செய்து விட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் பணிந்து அல்லாஹ்விடத்தில் தூய்மையான முறையிலே நாம் தௌபா கேட்டால் அந்த தௌபாவை அல்லாஹ் ஒப்புக்கொள்கிறான். அதே சமயத்தில் நாம் சிரம் பணிந்து விட்டால் ஷைத்தான் இருக்கின்றானே, ஷைத்தான் இருக்கின்றானே, நிராசை அடைகிறான், நிராசை அடைகிறான், சொல்கிறான், நான் தோல்வி அடைந்து விட்டேன், நான் தோல்வி அடைந்து விட்டேன் என்று. எனவே அன்பானவர்களே, மனிதனாக இருக்கக்கூடியவர்கள் பாவங்கள் செய்வார்கள். அதிலே யார் தூய்மையான தௌபா செய்வார்களோ அவர்கள் தான் அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்து பெற்றவர்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. அன்பானவர்கள், அதே போன்று தான் நாம் நினைக்கிறோம், பரக்கத்துன்னு சொல்றேன் இல்ல, பரக்கத் என்றால் என்ன? பரக்கத் என்பது என்ன என்றால் அன்பானவர்களே, நம்மிலே பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், யாரிடத்திலே காசு பணம் இருக்கிறதோ அதுதான் பரக்கத் என்று. ஆனால் அது மட்டும் பரக்கத் அல்ல. அல்லாஹ் யாருக்கு சிஹத்தை தந்திருக்கின்றானோ, அல்லாஹ் யாருக்கு ஆஃபியத்தை தந்திருக்கின்றானோ, அல்லாஹ் யாருக்கு ஆரோக்கியம் தந்திருக்கின்றானோ அதுவும் பரக்கத்து தான். சிஹத் இருக்கிறதா, ஆஃபியத் இருக்கிறதா, ஆரோக்கியம் இருக்கிறதா, அல்லாஹ் தந்த உமக்கு மிகப்பெரிய ஒரு பரக்கத்து.
அதே போன்று தான் அன்பானவர்களே, நம்மிடத்திலே ஒரு வஸ்துக்கள் இருக்கிறது. அந்த வஸ்துக்கள் பல ஆண்டுகளாக பல ஆண்டுகளாக பழுதடையாமல் நமக்கு பலன் தந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் அந்த வஸ்துக்களிலே பரக்கத் வைத்திருக்கிறார். அதே போன்றுதான் நாம் கொஞ்சமாக சாப்பிடுவோம், ஆனால் நிரப்பமாக தெரியும், நிரப்பமாக தெரியும். அதே போல கொஞ்சம் நேரம் தான் உறங்குவோம், ஆனால் ஃப்ரெஷ்ஷா எந்திரிப்போம், ஃப்ரெஷ்ஷா எந்திரிப்போம். இதெல்லாம் என்ன தெரியுமா? இறைவன் தந்த பரக்கத், பரக்கத். இது நம்மிடத்தில் இருந்தால், நம்மிடத்தில் யாரிடம் தென்படுகிறதோ அல்லாஹ்வுக்கு ஷுக்குர் செய்யுங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். இப்படிப்பட்ட விஷயங்களில் எல்லாம் அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்திருக்கிறான் என்று. எனவே அன்பானவர்களே, இதையும் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பானவர்களே, மேலும் பாருங்க, ஒரு மனிதர் அதிகமாக இபாதத் செய்கிறார். ஒரு மனிதர் அதிகமாக இபாதத் செய்கிறார். எந்த அளவுக்கு இபாதத் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து மௌத்து வரை, மௌத்து வரை அல்லாஹ்வுடைய ரதாவுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வேண்டி தான் இபாதத் செய்கிறார். ஒரு மனுஷன் பிறந்ததிலிருந்து இறப்பு வரை மற்ற எந்த வேலை ஈடுபடாமல் இபாதத்தில் மட்டும் தான் ஈடுபடுகிறார். அந்த இபாதத்தில் எந்த அளவுக்குன்னா அல்லாஹ்வுடைய ரதா பெறுவதற்காக, அல்லாஹ்வுடைய ராதி பெறுவதற்காக, அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெறுவதற்காக இபாதத் செய்வார். மறுமை நாளிலே அந்த மனிதர் தன்னுடைய இபாதத்தை பார்ப்பார். பார்த்தா எவ்வளவு இருக்கும் தெரியுமா? கொஞ்சம் தான் இருக்கும். நான் இவ்வளவு இபாதத் செய்தேன், ஆனால் பார்வையிலே கொஞ்சமாக தெரியும். இந்த இபாதத்தை வைத்துக் கொண்டு நான் எப்படி நான் சொர்க்கத்திற்கு செல்வேன்? அன்பானவர்களே, சில மக்களை பார்க்கிறோம், தொழுவார்கள், கொஞ்சம் கூடுதலாக தொழுது விட்டால் ஆணவம் திமிர் வந்து விடுகிறது. நோன்பு நோற்பார்கள், நஃபில் நோன்பு அதிகமாக வைத்து விட்டால் ஆணவம் திமிர் வந்து விடுகிறது. அதே போல ஹஜ் செய்வார்கள், ஒரு ஹஜ்ஜுக்கு மேல செய்து விட்டால் அவனுக்கும் லேசாக திமிர் வந்து விடுகிறது. அதே போல சதகா, சகாத், தான தர்மங்கள் செய்வார்கள், வாரி வள்ளல் என்று சொல்வதற்காக வேண்டி அப்படி சொன்னால் அவருக்கும் லேசாக திமிர் வந்து விடுகிறது. பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஒரு மனிதன் இபாதத் செய்வார் பிறந்ததிலிருந்து இறப்பு வரை, மறுமையிலே பார்ப்பார், அதுவும் அந்த இபாதத் அல்லாஹ்வுடைய ரதாவுக்காக வேண்டி செய்ய இபாதத். மறுமையிலே பின்தொடர்ந்து பார்க்கும்போது கொஞ்சமாக தான் தெரியும். நாம் தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், ஹஜ் செய்கிறோம், உம்ரா செய்கிறோம், சதகா தான தர்மங்கள் செய்கிறோம், அதிலே கிபுர் ஒரு திமிர் இருந்தால் அது நன்மையாக மாறுமா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள்.
எனவே அன்பானவர்களே, நாம் எவ்வளவு இபாதத் செய்தாலும், எவ்வளவு இபாதத் செய்தாலும் அல்லாஹ்வுடைய கருணை இருந்தால் தான் நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். இந்த விஷயத்தை கண்டிப்பாக கவனத்திற்கு கொள்கிற அன்பானவர்களே. மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மறுமை நாளிலே ஒரு அடியானை பார்த்து அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுவான். ஒரு அடியானை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்படுவான். ஏன் சந்தோஷம் தெரியுமா? அவன் சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம், அவன் ஒரு வார்த்தையை பேசுவான். அந்த வார்த்தை சொன்னதின் காரணமாக அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவான், அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவான், அல்லாஹ் சந்தோஷப்படுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த வாசகம் எது என்று சொன்னால், ரப்பி கஃபிர் லி துனூபி இன்னஹு லா யக்ஃபிரு துனூப கைருக். ரப்பி கஃபிர் லி துனூபி இன்னஹு லா யக்ஃபிரு துனூப கைருக். இறைவா, என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. ஒரு அடியான் அல்லாஹ்விற்கு முன்னால் சன்னிதானத்தை நின்று, இறைவா என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, என்னுடைய பாவத்தை உன்னை தவிர யார் மன்னிக்க முடியும்? என்னுடைய தவறை உன்னை தவிர யார் மன்னிக்க முடியும்? என்னுடைய குற்றத்தை உன்னை தவிர யார் மன்னிக்க முடியும் என்று ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் கைகளை உயர்த்தி அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்தால், அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டால் அல்லாஹ் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைகிறான், மகிழ்ச்சி அடைகிறான் என்று சொன்னால், என்னுடைய அடியான் இருக்கின்றானே, மற்றவர்கள் பாவங்கள் மன்னிக்க மாட்டார்கள், மற்றவர்கள் தவறுகள் மன்னிக்க மாட்டார்கள், மற்றவர்கள் குற்றங்கள் மன்னிக்க மாட்டார்கள், நான் தான் மன்னிப்பேன், என்னை தான் கடவுளாக, என்னை தான் அல்லாஹ்வாக உண்மையாக ஏற்றிருக்கிறான். எனவே அல்லாஹ் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறான். எனவே அன்பானவர்களே, இந்த துவாவை அதிகமாக கேளுங்கள். ரப்பி கஃபிர் லி துனூபி இன்னஹு லா யக்ஃபிரு துனூப கைருக். இந்த துவாவை யார் அதிகமாக கேட்பார்களோ அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான், அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான், அல்லாஹ் திருப்தி கொள்கிறான். அந்த அடியானை கூப்பிட்டு கட்டி அணைக்கிறான். சகோதரர்களே, அந்த அளவுக்கு அல்லாஹ் அந்த அடியானை நேசிக்கிறான், அந்த அடியானை பார்த்து மிகவும் மகிழ்கிறான். அப்படிப்பட்ட துவா தான் இந்த துவா. எனவே இந்த துவாவை அதிகமாக கவனத்தில் கொள்ளுங்கள் சகோதரர்களே. மேலும் பாருங்க அன்பானவர்களே, நுசுலு குர்ஆன், திருமறை குர்ஆன் இருக்குல்ல, திருமறை குர்ஆன் இருக்கின்றதே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏன் அருளினான் தெரியுமா? மனிதன் புனிதனாக ஆக்க வேண்டும், மனிதனை இரையச்சம் உள்ளவராக ஆக்க வேண்டும், மனிதனை முஹ்சினீனாக ஆக்க வேண்டும், மனிதனை சாலியான மக்களாக ஆக்க வேண்டும், மனிதனை அஹ்லாக்காக மாற்ற வேண்டும், மனிதன் நற்பண்புகள் நல்லொழுக்கங்கள் அனைத்தையும் சரியாக முறையாக இருக்க வேண்டும் என்பதுதான் குர்ஆனுடைய கட்டளை. குர்ஆன் அதற்காகத்தான் அருளப்பட்டது.
குர்ஆன் எதற்காகத்தான் அருளப்பட்டது அன்பானவர்களே? ஆனால் இந்த குர்ஆனை நாம் ரோல் மாடலாக வைத்திருக்கிறோமா? இந்த குர்ஆனை வழிகாட்டியாக வைத்திருக்கிறோமா? குர்ஆனை நாம் எப்படி வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், ஒன்லி நன்மைக்காக மட்டும் தான் குர்ஆனை பார்க்கிறோம். சூர பக்ரா ஓதுகிறோமா, அதில் என்ன நன்மை? சூர யாசின் ஓதுகிறோமா, அதில் என்ன நன்மை? சூர வாக்கியா ஓதுகிறோமா, அதில் என்ன நன்மை? அதாவது சூர தபாரக் ஓதுகிறோமா, அதில் என்ன நன்மை? சூர இக்லாஸ் ஓதுகிறோமா, அதில் என்ன நன்மை? குல் அவுது பிரப்பில் ஃபலக் ஓதுகிறோமா, அதில் என்ன நன்மை? குல் அவுது பிரப்பின் நாஸ் ஓதுகிறோமா, அதில் என்ன நன்மை? முழு குர்ஆன் ஓதினால் என்ன நன்மை? இதை மட்டும் தான் பார்த்து பார்த்து ஓதுகிறோம் தவிர, இதை மட்டும் தான் செயல்படுத்துகிறோம் தவிர, இந்த குர்ஆன் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது, இந்த குர்ஆன் நமக்கு ரோல் மாடலாக இருக்கிறது. நாம் எந்த துறை எடுத்தாலும் அதை அணுகினாலும் இந்த குர்ஆன் வழிகாட்டுகிறது. அதன்படி அமல் செய்கிறோமா? அன்பானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களை நாம் பார்க்கிறோம். இந்த குர்ஆனை சவாபுக்காக மட்டும் தான் பயன்படுத்துகிறார்கள், வழிகாட்டியாக யாரும் பயன்படுத்துவதில்லை. வழிகாட்டியாக பயன்படுத்தியிருந்தால் இன்று முஸ்லிம்கள் உலகத்திலே மிக மிக உயர்ந்த இடத்தில் இருந்திருப்பார்கள். சஹாபாக்கள் வழிகாட்டியாக பயன்படுத்தினார்கள், இந்த உலகத்தை ஆட்சி செய்தார்கள், இந்த உலகத்தை ஆட்சி செய்தார்கள். ஒட்டகம் மேய்க்க தெரியாதவர்கள், ஒட்டகத்தை என்ன தெரியாதவர்கள், இப்படித்தான் சஹாபா பெருமக்கள் இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை ரோல் மாடலாக ஆக்கினான், உலகத்துடைய ஆட்சி அவர்கள் கையில் தந்தான். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பானவர்கள் மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, இந்த காலத்திலே மக்கள் இஸ்லாமிய எதிரிகள் இருக்காங்கல்ல, இஸ்லாத்தை அழிப்பதற்காக, இஸ்லாத்தை ஒழிப்பதற்காக என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டுமோ, என்னென்ன பலத்தை பயன்படுத்த வேண்டுமோ எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயத்துல ஒற்றுமை, இந்த விஷயத்தை முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்று சொன்னால், அதாவது அவன் எந்த மதமாக இருந்தாலும் சரி, மாற்று மதத்தவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விடுகிறார்கள், இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும் என்று. ஆனால் அன்பானவர்களே, இவன் அல்ல, இவனுடைய அப்பன் அல்ல, இவனுடைய பாட்டன் அல்ல, இவனுடைய முப்பாட்டன் அல்ல, முப்பாட்டனுக்கு மேல் முப்பாட்டனாக இருந்த ஃபிரௌன் இருக்கின்றானே, இஸ்லாத்தை அழிப்பதற்காக பிறந்தவன் தான். ஆனால் அவன் தான் அழிந்து போனான். நம்ருது இருக்கின்றானே, இஸ்லாத்தை அழிப்பதற்காக பிறந்தான், அவன் தான் அழிந்து போனான். காரூன் இருக்கின்றானே, இஸ்லாத்தை அழிப்பதற்காகத்தான் பிறந்தான், அவன் தான் அழிந்து போனான். அபூஜஹல் இருக்கின்றானே, இஸ்லாத்தை அழிப்பதற்காக முயற்சி செய்தான், அவன் தான் அழிந்து போனான். அபூ லஹப் இருக்கின்றானே, இஸ்லாத்தை அழிப்பதற்காக முயற்சி செய்தான், அவன் தான் அழிந்து போனான்.
அதே போல அபு லஹப், அபுல் பக்தரி, உத்துபா, ஷைபா, இது போன்ற குறைஷி தலைவர்கள் இருந்தார்களே, இவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை அழிக்க துடித்தவர்கள், இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டியவர்கள். ஆனால் அவர்கள் தான் அழிந்து போனார்கள் தவிர இஸ்லாம் சகோதரர்களே கியாமத் நாள் வரை ஜிந்தாவாக இருக்கும். ஏன் என்று சொன்னால் இந்த மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு இருக்குல்ல, அது அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. உலகமே ஒன்று சேர்ந்தாலும் உலகமே சூழ்ச்சி செய்தாலும் இஸ்லாத்தை ஒன்றும் செய்ய முடியாது. சில சில கஷ்டங்கள் அங்கங்கே ஏற்படுத்தலாமே தவிர மற்ற ஒன்றும் செய்ய முடியாது சகோதரர்களே. இதைத்தான் 1400 ஆண்டு காலத்தில் இன்று வரை நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, இது கியாமத் நாள் வரை தொடரும், கியாமத் நாள் தொடரும். மேலும் பாருங்க அன்பானவர்களே, நாம் பார்க்கிறோம் இந்தியாவில் இந்த வாரம் ஒரு ட்ரெண்டா ஓடக்கூடிய ஒரு செய்தி. அது எது என்று சொன்னால், கர்னல் சோஃபியா குரேஷி இருக்காங்கல்ல, ஒரு முஸ்லிம் பெண்மணி, வீரமங்கை. அவங்க என்ன செய்தாங்கன்னா, ஆபரேஷன் சிந்தூர் பயங்கரவாதத்துக்கு எதிராக தலைமை தாங்கினார்கள். அந்த போரிலே வெற்றி கொண்டார்கள். பயங்கரவாதிகள் முகாமில் அழித்தார்கள். அன்பானவர்களே, உலக மக்களே ஆச்சரியப்பட்டது. 140 கோடி பேர் இந்த இந்தியாவில் இருக்காங்க. 140 கோடி மக்கள் இருக்கிறார்களே, ஒரு முஸ்லிம் பெண்மணி, ஒரு முஸ்லிம் பெண். நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்தோம் பாயா பயங்கரவாதியா இருப்பான், முஸ்லிமா தீவிரவாதியா இருப்பான், இது போன்ற எண்ணங்கள் தங்களுடைய உள்ளத்திலே ஊடுருவி கொண்டிருந்தது. ஆனால் இந்த முஸ்லிம் பெண்ணை பார்த்த உடனே முஸ்லிம்கள் எந்த விஷயத்திலும் இந்தியாவுக்காக வேண்டி எது நடந்தாலும் முன்னால் வருவது, முன்னால் போரிடுவது, முன்னால் வரிசையில் இருப்பது முஸ்லிம்களாகத்தான் இருக்கிறார்கள் என்று சகோதரர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கோடான கோடி மக்கள் அவர்கள் வாழ்த்து செய்து கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க அன்பான. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த கர்னல் சோஃபி குரேஷி இருக்கிறாங்களே, ஒரு பேட்டி கொடுத்தாங்க. என்ன பேட்டி கொடுத்தாங்க தெரியுமா? உலகே ஆடி போயிடுச்சு. எந்த அளவுக்கு என்று சொன்னால் சகோதரர்களே, அவங்க சொன்னாங்க, நான் ஒரு முஸ்லிம். பேட்டி கொடுக்குறாங்க, ஆயிரக்கணக்கான மீடியாக்கள் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான விஐபி உட்கார்ந்துட்டு இருக்கான். அவங்களுக்கு முன்னால் ஒரு பேட்டி தருகிறார்கள், நான் ஒரு முஸ்லிம், பாகிஸ்தானி அல்ல.
நான் ஒரு முஸ்லிம், பயங்கரவாதி அல்ல. பயங்கரவாதம் இருக்கின்றது, அதற்கு எந்த மதமும் கிடையாது. பயங்கரவாதி எங்கிருந்தாலும் என்னுடைய கரத்தை கொண்டு நான் அதை அழிப்பேன், அதை ஒழிப்பேன், அதை துவம்சம் செய்வேன். அதை செய்து காட்டியவர் தான் இந்த குறைஷ், கர்னல் குறைஷ். சகோதரர்களே, உலக மக்கள் ஆடி போயிட்டாங்க. இந்தியா பாகிஸ்தான் என்று சொன்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மக்கள் நம்மை பாகிஸ்தானியாரை தான் பார்க்கிறான். அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான், அவனை பத்தி தான் பேசுவான், அவன் பக்கத்தான் இவனுடைய சிந்தனைகள் இருக்கும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள் சகோதரர்களே. ஆனால் இந்த கர்னல் சோஃபியா இருக்கின்றார்களே, அனைத்தையும் உடைத்து தூள் தூளாக ஆக்கினார்கள். இந்தியா எங்கள் நாடு, இந்தியாவில் தான் இருப்போம், இந்தியாவில் தான் வாழ்வோம், இந்தியாவுக்காக வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்வோம். ஏதாவது படையென போர் என்று சொன்னால் முதல் வரிசையில் நாங்கள் தான் இருப்போம் என்று கர்ஜித்து இஸ்லாமிய முஸ்லிம்களுக்கு சகோதரர்களே, இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு பெருமை தேடி தந்தார். அவருக்காக கண்டிப்பா துவா செய்யுங்க. எப்படிப்பட்ட வருஷம் தெரியுமா? ஒரு பயங்கரவாதி, ஒரு தீவிரவாதி இஸ்லாத்தின் அனுமதி இருக்கிறதா? எவனா இருக்கட்டும், இஸ்லாம் சொன்ன மாதிரி பயங்கரவாதத்துக்கு மதம் கிடையாது. பயங்கரவாத சகோதரர்கள் தீவிரவாதம் இருக்கின்றானே, ஒரே ஒரு உயிரை குர்ஆன் சொல்கிறது, யாராவது ஒரு உயிரை அநியாயமாக கொலை செய்தால் அவன் ஒருத்தனை கொலை செய்யல, ஒட்டுமொத்த சமுதாயத்தை கொலை செய்தவன் என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. எனவே அன்பானவர்களே, இது போன்ற விஷயத்திலே சரியாக முறையாக ஹக்காக இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் ஹக்கை தான் பார்க்க வேண்டும் தவிர நம்முடைய ஆளா, நம்முடைய மனுஷனா, நம்முடைய சிந்தனை உள்ளவனா இப்படி பார்க்கவே கூடாது, இப்படி பார்க்க வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்கிறது. எனவே அன்பானவர்களே, திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்வது போல, இன்னஹு லா யுஃப்லிஹு ஸாலிமூன், அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள் யார் திமிரு பிடித்து அலைகிறார்களோ அவர்கள் ஒருபோதும் வெற்றி அடைய மாட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே தெளிவாக நமக்கு சொல்லிவிட்டான். எனவே அன்பானவர்களே, எந்த விஷயத்திலே அநியாயங்கள் அக்கிரமங்கள் இருக்கின்றதோ அதை எதிர்த்து கேட்க வேண்டும், நல்ல விஷயங்களுக்கு ஆதரவு தர வேண்டும். ஏன் என்று சொன்னால் ஹைரான விஷயத்துக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், நல்லதை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இந்த விஷயம் யார் இடத்தில் இருக்கிறதோ, நம்முடைய உம்மத்து பேர் என்ன தெரியுமா? ஹைர உம்மத். ஹைர உம்மத்னா என்ன?
சிறந்த உம்மத், சிறந்த உம்மத் என்ற டைட்டில் அல்லாஹ் தந்திருக்கான் தெரியுமா? ஏன் தந்தான் தெரியுமா? இவர்கள் நல்லதை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள், தீமையை தடுப்பார்கள். தீமை நம்முடைய வீட்டில் இருக்கிற மகனே செய்தாலும் சரி, நம்முடைய குடும்பத்தில் இருக்க அப்பனே செய்தாலும் சரி, தீமையை தடுப்பது தான் இஸ்லாமிய கடமையாக இருக்கிறது. அதனால் தான் இந்த டைட்டில் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. எனவே அன்பானவர்களே, ஹைரான விஷயத்தை நாம் முந்தி செய்வோம், தீமையான விஷயத்தை தடுப்போம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எமக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தல்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோடு சேர்ந்து தொழுது கொள்ளுங்கள்.